Hello viewers, welcome back to my channel. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, happy women's day to all. எல்லோருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். பொதுவாக லேடிஸ்க்கு உளுந்து எள்ளு அதெல்லாம் ரொம்பவே அவசியமானது, ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த உமன்ஸ் டேக்கு அந்த கருப்பு உளுந்து கருப்பு எள்ளு அதில் ஒரு ஸ்வீட்டு லட்டு அதான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிள், பண்ணுறது ரொம்ப ஈஸி. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருப்பு உளுந்து இடுப்பு பலத்துக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் கருப்பு உளுந்து கஞ்சி, கருப்பு உளுந்து சாதம் எல்லாம் பண்ணி கொடுப்பா. இப்போ இந்த லட்டுக்கு ஒரு சின்ன கப்பு கருப்பு எள்ளை
சேர்த்துக்கிறேன் வாணலியில். இதை ட்ரை ரோஸ்ட்டாக எள்ளு சட சடான்னு வெடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி வெடிக்க விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வெடிச்சாச்சு, நல்லா வெடிச்சு கொடுத்து இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு
எள்ளு எவ்வளவு எடுத்தோமோ அதே அளவு முழு உளுந்து
கருப்பு உளுந்து எடுத்துட்டுருக்கேன், அதை சேர்த்து இதையும் நல்ல மணம் வரணும், அந்த அளவுக்கு வறுக்கணும். இல்லைன்னா பச்சை வாசனை அடிக்கும் உளுந்து. நல்லா வறுப்பட்டாச்சு, நல்ல மணமும் வருது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறட்டும். இப்போ வறுத்த உளுந்தை இந்த எள்ளோடையும் சேர்த்துடலாம். இது உளுந்து எவ்வளோ எடுத்தோமோ அதே அளவு கொப்பரை துருவல், கொப்பரை இல்லைன்னா தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இதையும் ட்ரை ரோஸ்ட்டாக மணம் வரணும், அந்த மாதிரி வறுத்துக்கலாம். இப்போ கொப்பரை துருவல் வறுப்பட்டாச்சு. இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறினதும் பவுட்ரு பண்ணிக்கலாம். நல்லா சூடு ஆறியாச்சு. இதை மிக்சியில் சேர்த்து முதல்ல பொடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி பொடிச்சிட்டேன். இது கூடவே எள்ளு இந்த உளுந்து எல்லாமே சேர்த்து எடுத்தோம் இல்லையா, ரெண்டுமா சேர்த்து அளந்த அளவுக்கு ஒன்றரை கப்பு வெல்லம் சேர்த்துக்கிறேன், துருவின வெல்லம். இது கூடவே வறுத்து வச்சுருந்த இந்த கொப்பரை துருவலையும் சேர்த்து நல்லா மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டுன்னு வரலாம், நல்லா மிக்ஸ் ஆகிடும். கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கிறேன். இதை ஓட்டி எடுத்துன்னு வரேன். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதை வேறு ஒரு பவுலுக்கு சேர்த்து மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சு பாருங்க. வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சூடு பண்ணியிருக்கேன். இதில் ஒரு பத்து முந்திரி பருப்பு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், இதை சேர்த்துக்கிறேன். இது இந்த மாதிரி செவந்தாச்சு. இந்த நெய்யோடையே சேர்த்து இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த சூட்லேயே வெல்லம் இலகிக்கும் பாருங்க. ஃபுல்லாக நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது இதை கொஞ்சம் சூடாக இருக்கும், அப்படியே இதை உருண்டையாக பிடிச்சிடலாம்.
பாருங்க, நல்ல சூப்பரான உருண்டை. இதே மாதிரியே எல்லாத்தையுமே உருண்டையாக பிடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது இந்த லட்டு. சூப்பரான கருப்பு எள்ளு கருப்பு உளுந்து லட்டு, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான லட்டு. அதுவும் வெல்லத்தில் தான் செஞ்சுருக்கோம், அயனும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த முந்திரி பருப்பை ஒன்று ரெண்டாக அந்த மாதிரி சின்ன சின்னதாக பொடிச்சு போட்டு பண்ணும்போது அங்கங்கே பைட் கிடைக்கும் போது டேஸ்ட்டும் ரொம்ப ஜோராக இருக்கும்.
இந்த கருப்பு உளுந்து எள்ளு லட்டுவை ஏர்டைட் ஜாரில் போட்டு ஒரு வாரம் வரைக்கும் வெளியிலேயே வச்சு யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் அபாரமாக இருக்கும். பெண்களோட ஆரோக்கியத்துக்கு இன்றியமையாத கருப்பு முழு உளுந்து, கருப்பு எள்ளு, அதோட வெல்லம் சேர்த்து செஞ்ச இந்த அருமையான லட்டு இந்த அகில உலக மகளிர் தினத்துக்கு ரெடி பண்ணியாச்சு. வியூவர்ஸ் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்லாம் போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.